Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். திரு சத்யா அவர்களோடு இணைஞ்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இந்தியா முழுக்க பரபரப்பாக ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான மோதலை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. வெளிப்படையாகவே சொல்லிட்டார் மோகன் பகவத், 75 வயசோட கிளம்பிடணும், வழிவிடணும் அப்படிங்கிறாரு.
ம்
இது முதல் முறை கிடையாது.
ம்
ஏற்கனவே ஆர்கனைசரில் நேரடியாக மோடியை தாக்கி சில வாசகங்கள் எழுதியிருந்தாங்க. வெளிப்படையாக சொல்ல போனால் Hindutva gel and Modi charisma work out ஆகாது இந்த எலெக்ஷன்ல 24க்கு முன்னாடி ஆர்கனைசர் எழுதினாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி நட்டா வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் இப்பெல்லாம் தேவையில்ல வளர்ந்து சொன்னார்.
தேவை கிடையாது.
இந்த சண்டை அப்படிங்கிறது கடந்த 3 ஆண்டுகளாக போகுதா?
இது 10 ஆண்டுகளுக்கு மேலாக போகுது.
ஓ, 10 வருஷமா?
இன்னும் சொல்லப்போனால் இது வந்து 1996 97லேருந்து போகுதுன்னு சொல்லலாம்.
ஓ, அப்பவே
அப்பத்துலேருந்து இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து இரண்டு தனி மனிதர்களுக்கான பிரச்சனை. அதாவது மோகன் பகவத் மோடி அவர்களுக்கான பிரச்சனை, இல்லை வந்து அமித்ஷா மோகன் பகவத்துக்கான பிரச்சனை அப்படின்னு பார்க்கறத விட, இது ஆர்எஸ்எஸ் பாஜக ஒன்றிணைவிலே வந்து ஒரு கட்டமைப்பு ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையின் கடைசி வடிவமாக, அதுவும் ஆர்எஸ்எஸ்க்குள் மோடியின் வருகையினால் பெரிய மூலதன சுழற்சி இருக்குது, நிறைய பணப்புழங்கம் இல்லையா? இதனால கட்டமைப்புல ஒரு பிரச்சனையோட கடைசி எக்ஸ்பிரஷன் தான். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, எல்லா எக்கனாமிக் பிரச்சனையோட எக்ஸ்பிரஷன் தான் பொலிட்டிக்ஸ்ன்னுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்க்கு வந்து 90ஸ்ல வந்து ஒரு பெரிய கிரைசிஸ் இருந்தது. அது வந்து 80s எண்ட்லேயே ரெக்கக்னைஸ் பண்ணி தான் அவங்க பஜ்ரங் தள் மாதிரியான ஆர்கனைசேஷன்ஸை உருவாக்குறாங்க.
நீங்கள் சொல்றது போஸ்ட் மண்டல் இல்லை மண்டல் டைம்ல இருந்த ஓபிசி ஆர்கனைஸ் ஆகிற டைம்ல
மண்டல் டைம்ல என்ன, ஆமா ஆமா, என்ன அப்படின்னா விஹெச்பின்ற ஆர்கனைசேஷன் எதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அது பார்ப்பனர்களையும் மடங்களையும் இணைப்பதற்காக உருவாக்கப்பட்டது. சாதுக்கள், மடங்கள் எல்லாத்தையும் உருவாக்க
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கோயில்களை ஆர்கனைஸ் பண்றதுக்கு.
ஆர்கனைஸ் பண்றதுக்கு. ஆனாலும் பார்க்குறோம், அந்த ஜனசங்க ஆட்சி எதுவும் பெருசா டேக் ஆஃப் ஆகலை, இவங்க அஜெண்டாக்கு டேக் ஆஃப் ஆகலை. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, 90கள் நெருங்க நெருங்க அவங்க பஜ்ரங் தள உருவாக்குறாங்க. பஜ்ரங் தளோட வேலையே என்ன அப்படின்னா, ஓபிசி எஸ்சி எஸ்சி மக்களை வந்து ஃபுட் சோல்ஜர்ஸாக, அடியாட்களாக திரட்டுவது தான் அப்படின்னு பார்க்குறோம். அதோட ஒரு இப்போ வந்து ஒரு டீம் ஆரம்பிச்சு அதை கூட்டிட்டு ரேலி போடுற மாதிரி தான் ரத யாத்திரா போனார்.
இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அடிஷ்னல் விஷயம். இப்போ ராமேஸ்வரத்தில் 108 அடியில் ஒரு ஹனுமன் சிலை கட்டிகிட்டு இருக்காங்க, ஆல்மோஸ்ட் முடிய போகுது.
ஆமா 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 ஆமா
குஜராத்தில் கட்டியிருக்காங்க, இந்தியாவில் 4 மூலையில் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வட தமிழ்நாட்டில் பைலட் ப்ராஜெக்ட் மாதிரி சிறிய சிறிய கிராமங்களில் வந்து ஒரு சிங்கிள் ஹனுமன் சிலை அவங்க வைக்க முயற்சி பண்ணுறாங்க.
ஆமா, இந்த மாதிரி இது அதான் இப்போ வந்து ராமர் அப்படிங்கிறத விட இப்போ அனுமர், இப்போ ஆங்கிரி அனுமன் அந்த டிசைன்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த ஆரஞ்சு கலர்ல ஆட்டோ பின்னாடிலாம் ஒட்டியிருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வந்து எல்லாரும் உத்தரப்பிரதேசில் தயாரிச்சுன்னு நினைக்கிறாங்க, அது வட கர்நாடகாவில் தயாரிச்சது தான். அதனால வந்து நீங்க வந்து நார்த்து சவுத்து அப்படிங்கிறது இல்லாம அவங்க சவுத்துல இருந்து ஆரம்பிச்சாங்களே இந்த எஃபர்ட்ஸ்லாம். இப்போ பஜ்ரங் தள் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சும் பார்த்தீங்கன்னா 90களில் வந்து அவங்க பெரிய வெற்றினா பாபர் மஸ்ஜித்தை இடிச்சது.
ஆமாம்
மசூதி இடிச்சும் அவங்களுக்கு எலெக்ஷன்ல பெரிய வெற்றி காண முடியல. அவங்க வந்து திமுகவோ அதிமுகவோ இல்லை குமாரசாமியோ அதாவது தேவகவுடாவோ அவங்கள நம்பி தான் அவங்க கூட்டணி அமைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஏன் கூட்டணி அமைக்க வேண்டியிருக்குதுன்னா, இந்த செக்ஷன்ஸ் ஆஃப் பாப்புலேஷன்ல அவங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. அதாவது பார்ப்பனர் அல்லாத வர்க்கத்தினர்கிட்ட அவங்கள்ட்ட ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. அந்த பார்ப்பனர் அல்லாத வர்க்கத்தை கவர வேண்டும் என்றால் அதற்கு பிரதிநிதிகளாக இருக்கும் கட்சிகளை தான் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் இருந்தாங்க. பாருங்க, அத்வானி வந்து சாதியால் அவர் பார்ப்பனர், அவருக்கு சமூகத்தில் எல்லா சலுகையும் உண்டு. அவர் வந்து பயங்கரமான அறிவுஜீவியும் கூட. என்னன்னா கரண் தாப்பர் இன்டர்வியூல வந்து மோடி தான் வந்து தண்ணியை குடிச்சு செஞ்சு போனார். ஆனால் 2 கரண் தாப்பர் இன்டர்வியூ பண்ணியிருக்காரு அத்வானி. ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா அவர் கரண் தாப்பர் கூட ஜாலியாக விளையாடுவார். அப்படி இத்தனைக்கும் முதல் இன்டர்வியூ நல்லா போயிருக்கு அப்படின்னு அவர் தொண்டர்கள் சொன்னதுக்கப்புறம் அவராக கூப்பிட்டு ரெண்டாவது முறை கரண் தாப்பர் இன்டர்வியூ கொடுத்துருக்கிற அளவுக்கு அவர் ஒரு இன்டெலெக்சுவல். ப்ளஸ் அவருக்கு வந்து எல்லா இன்டர்நேஷ்னல் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இருந்தும் மோடி செய்ததை ஒரு 10% கூட அத்வானியால் செய்ய முடியல.
செய்ய முடியல. ஆமா,
அத்வானியால் செய்ய முடியல. இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் அந்த கிரிக்கெட் மேட்ச் அப்போ ஒரு பிரச்சனை வருது. சிவசேனா சொல்லுது பாகிஸ்தான் வந்து வாங்கடே ஸ்டேடியமுக்கு வந்தால் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுது. இவர் போய் பாகிஸ்தான் வீரர்களோட தேநீர் இருந்துட்டு அவங்கள வந்து அவங்க வேன்ல ஏறி இவர் கூப்பிட்டு வர்றார். அப்போ அந்த அளவுக்கு வந்து தான் மத சார்பு மதவெறியை வந்து மட்டுப்படுத்தி வச்சுக்கணுன்ற ஒரு நிர்பந்தம் இருக்குது. திமுக போட்ட ஒரு கட்சி போய் நீ 370 போடாத, ராமர் கோயிலை கட்டாதனா தான் நாங்கள் வந்து கூட்டணி இருப்போம்னு கண்டிஷன் போடுற அளவுக்கு பலவீனமாக இருக்காங்க. இதெல்லாம் வாதிச்சுட்டே இருக்கும்போது நம்ம ஊர்ல இருந்தா ஒருத்தர் என்ன சொல்றாரு, இங்க பாருங்கப்பா, நம்மளது பார்ப்பனிய அஜெண்டா தான். மீட்டிங்ல சொல்றாரு அவர், பார்ப்பனிய அஜெண்டா தான். பார்ப்பனிய அஜெண்டானா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, பார்ப்பனர்களே உட்காந்துக்கிறது பேர் பார்ப்பனிய அஜெண்டா கிடையாது. பார்ப்பனரோட நலனுக்கு வேலை பார்க்கறது தான். அந்த நலன் வந்துருச்சுன்னா யார் ஆட்சியில இருந்தா உனக்கு என்னப்பா, அதனால நீ என்ன பண்ணு, பார்ட்டி ஸ்ட்ரக்சர்ல நீங்க வந்து பார்ப்பனர் அல்லாதவருக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அவரை வந்து என்னையா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவரை மீட்டிங்ல துரத்தி விட்டுறாங்க.
அடிமடியிலே கை வைக்கிறேன்.
இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, அவர் வந்து சவுத் இந்தியாவை சேர்ந்த பார்ப்பனர், அதனால அவர் கொஞ்சம் டார்க் ஸ்கின்டாக இருப்பாராம். அவர் மீட்டிங் விட்டு வெளியே வந்தோடனே இந்த சங்கி அமைப்புகள்ல இருக்கிற ஓபிசி எஸ்சி மக்கள் வந்து அவர் வந்து பார்ப்பனர் இல்லாதாருன்னு நினச்சிக்கிட்டாங்களாம். ஏன்னா அவர் டார்க் ஸ்கின்டாக இருக்கிறாரு. வெளில வந்துட்டு சொன்னாங்களாம், பாருங்க நம்மளை எப்பயுமே வஞ்சிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு எப்பதான் இவங்க பதவி தருவாங்கன்னு கேட்டாங்க. இவர் வந்து உள்ளுக்குள்ள நினச்சிக்கிட்டாராம், ஏய் நானே நூல்றா அப்படின்னு நினச்சிக்கிட்டாராம். ஸோ இந்த ஒரு டசல் போயிட்டு வந்திருக்கு. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுற வரைக்கும் அதை ஜெயிக்கவே முடியாது. அதில் தான் மோடி வெற்றி பெற்றிருக்காரு. மோடி எதில் வெற்றி பெற்றிருக்காருன்னா, இந்த சோசியல் இன்ஜினியரிங் அந்த கட்டமைப்பு ரீதியாகவே ஓபிசி எஸ்சி மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் ஒரு போஸ்டிங்கை போட்டு பார்ட்டி ஸ்ட்ரக்சர். நீங்கள் வந்து பிரசாந்த் ஜாவோட how BJP wins எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நளின் மேத்தாவோட நியூ பிஜேபி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும். உத்தரப்பிரதேசில் வந்து ஓபிசி ரெப்ரசன்டேஷன் அவங்க வந்து இன்டர்னல் கம்யூனிகேஷன்ஸை வந்து நளின் மேத்தா ஆய்வு பண்ணியிருக்காரு அவங்க இமெயில்ஸ்லாம். அந்த நளின் மேத்தா ஆராய்ச்சி பண்ண இன்டர்னல் கம்யூனிகேஷன்ஸில் சப்ஜெக்டே சஞ்சீவானின்னு போடுவாங்களா. சஞ்சீவானி அப்படிங்கிறது ஓபிசி ரெப்ரசன்டேஷன் சொல்றது. ஓபிசி ரெப்ரசன்டேஷன் ஏன் சஞ்சீவானின்னு சொல்றாங்கன்னா, லக்ஷ்மணன் சாவ கிடப்பாரு. அப்போ வந்து அனுமர் போய் அந்த மூலிகையை எடுத்துன்னு வருவார். மூலிகை எடுத்துன்னு வரல, எந்த மூலிகைன்னு தெரியாம அந்த மலையை தூக்கின்னு வருவார் இல்லையா. சஞ்சீவானி அப்படிங்கிறது சாக கிடப்பவரை உயிர் வாழ வைப்பதற்கான மருந்து. அப்போ ஓபிசி ரெப்ரசன்டேஷன்னா பாஜகவை உயிர் வாழ வைக்கும் மருந்துங்கிறத அந்த இன்டர்னல் டாக்குமெண்ட் சொல்றது. அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமித்ஷா போய் பூத் லெவல் ஏஜென்ட், இப்போ நம்ம வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் பீகாரில் இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசும்போது அமித்ஷா எப்படி பூத் லெவல் ஏஜென்ட்ஸை ரெடி பண்றாருங்கிறத பற்றி எல்லா இடத்துலையும் பேசுகிறோம்.
ஆமாம்,
அதில் முக்கியமானது என்னன்னா, ஆஃபீஸ் பேரர்ஸாக ஓபிசிகளை போட்டது அப்படின்றாங்க. அப்போ அந்த சோஷியல் இன்ஜினியரிங்ல தான் அவங்க வந்து பல மாநிலங்களில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த சோஷியல் இன்ஜினியரிங் எப்பயுமே ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு கசப்புணர்வான ஒரு, ஏன்னா ஆர்எஸ்எஸ் விதின்னு கிடையாது. அவங்க சொல்லாத விதி என்னன்னா பார்ப்பனர்கள் மட்டும் தான் அங்கே தலைமையில் இருக்கணும். அதனால தான் இது வரைக்கும் பார்ப்பனர் இல்லாத ஒருத்தர் தலைமையில் வந்ததே கிடையாது.
குறிப்பாக மராத்தி சித்பவன் பிராமினி ஒரு டாமினேஷன்.
ஆமாம், டாமினேஷன் இருக்கும். இது வந்து பிரசாந்த் ஆர்எஸ்எஸ் சொல்வதாக சொல்லுவார். வாஜ்பாய் அத்வானி காலத்தில் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கான உறவு வந்து ஒரு வேண்டாத அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்ச கப்பல் மாதிரி இருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாது, ஏதோ இவங்களை நாங்கள் அவங்கள நீங்கன்னு வெளில சொல்லிக்கணும், ஆனால் உள்ள வந்து முகங்காட்டியே பேசிக்காத ஒரு போக்கு இருந்தது. ஆனால் மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் குறிப்பான வேலை பிரிவினை ஏற்பட்டுச்சு. நீ இதை பண்ணு, நான் அதை பண்ணுறேன், நான் வந்து மிருகவதை தடை சட்டம் இல்லை வந்து மாடுகளை கொல்லக்கூடாது அப்படின்னு நான் சட்டம் போடுறதுக்கு அரசுல வேலை பார்ப்பேன், நீ கௌரக்ஷான்றதை நீ பண்ணு. அப்போ ரெண்டுக்குமே வேலை பிரிவினை இருக்குது. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் இடஒதுக்கீடுக்கு எதிராக பேச முடியாது. நான் வந்து ஏழைகள் ஏழைகள்னு அது பொருளாதார ரீதியாக நான் பேசுவேன், நீ வெளியே இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுற. அப்போ நான் எதை செய்ய முடியாது, நீ அதை செய்ய. நான் உனக்கு கட்டமைப்பு ரீதியாக, அரசு கட்டமைப்பு ரீதியாக என்ன செய்ய முடியுமோ அது சரி, வேலை பிரிவினை. அதனால தான் ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து பயங்கர ஸ்ட்ரென்த்தோட 2013-14 ஒரு பெரிய வீச்சில் வந்தது. ஆனால் என்ன அப்படின்னா, மோடி எப்பயுமே அப்படின்னா அவர் கேஷுபாய் பட்டேல்ல ஆரம்பிச்சிங்கன்னா தன்னோட ஆசானா இருப்பவரையே முதுகுல குத்திட்டு மேலே வருவார். அது அத்வானிக்கு நடந்தது, கேஷுபாய் பட்டேலுக்கு நடந்தது. அவர் வந்து இந்த அண்ணாமலை வைக்கிற சிடி அரசியல், டிவிடி அரசியல், கேமரா அரசியல்லாம் அவர் குஜராத்தில் பண்ணி பழகினவர்.
ஆமாம்,
அப்போ என்ன சென்ஸ் பண்ணிடுறாங்கன்னா, 2013 முடிஞ்சோடனே அந்த 2014 கேம்பெயினுக்கு முன்னாடியே வந்து மோகன் பகவத்துக்கு தெரிஞ்சிருது, இல்லை இவன் நம்மளை மீறி போகிறான், நம்மளை வந்து ஒரு படி மாதிரி நம்ம முதுகுல ஏறி அவன் மேலே போகிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாரு, இப்போ நாக்பூருக்கு வர சொல்கிறாரு மோடியை. யார் மூலியமா தகவல் கொடுக்குறாருன்னா ராம் மாதவ் மூலியமா தகவல் கொடுக்குறாரு. மோடி என்னங்கிறாரு, அவரை வேணா அகமதாபாத் வர சொல்லுங்கிறாரு. அப்போ அங்கேயே ஒரு டஸ்ல ஆரம்பிக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷன் ஜெயிச்சதுக்கப்புறம் மோகன் பகவத்தின் அப்பா எவ்வளவு சிறந்த ஆர்எஸ்எஸ் வீரர், சங் பரிவார் வீரர்ன்றதுக்கு ஒரு புத்தகத்தை எழுதி மோடி ரிலீஸ் பண்ணி ரெண்டு பேர்த்தையும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துறாங்க. ஆனால் 2024 தேர்தலை ஒட்டி பார்த்தீங்கன்னா அது பயங்கரமான புகைச்சலுக்கு போயிடுச்சுன்னு பார்க்கணும்.
ஆமாம்
முக்கியமாக ராமர் கோயில் கட்டுவது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் கனவு தான், அது நிறைவேறினது தான். ஆனால் மோடி பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸின் செல்ல குழந்தையான யோகியை பின்னுக்கு தள்ளிட்டு அவர் தான் முன்னிலைப்படுத்திக்கிட்டார். ப்ளஸ் இதற்கு காரணமாக இருந்த உமாபாரதி, அத்வானி, கல்யாண் சிங் யாரையுமே அவர் முன்னிலைப்படுத்தலை. சொல்லப்போனால் இதுதான் இந்த பாபரி மஸ்ஜித் இடிப்பு, ராமர் கோயில் கட்டுவதற்கு அடித்தளம் போட்டவர்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கெல்லாம் பெரிய கோபம். அதையும் மீறி நீ கோயிலை கட்டவே கட்டாம நீ வந்து அதுக்கான திறப்பு விழாவை நடத்திருக்க அப்படிங்கிறது வந்து அந்த மத ரீதியாக ஆர்த்தடாக்ஸாக இருப்பாங்க இல்லையா, அவங்களோட விமர்சனங்களாக இருக்குது.
ஆமாம்
இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2024 தேர்தல் அப்போ பயங்கரமாக புகையுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்களுக்கு நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் சொல்கிறது தான் நீங்கள் வந்து யார் முதலமைச்சர் ஆகணும், யார் வந்து எந்த அமைச்சர் ஆகணும் அப்படின்றதெல்லாம் இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ரமேஷ் பொக்ரியால் ஆகட்டும், பல மினிஸ்டர்கள் வந்து ஆர்எஸ்எஸோட லாயர்ஸ் விங்லேருந்து வந்தவங்க. லாயர்ஸ் விங்கில் வந்து ஆதர்ஷ்குமார் கோயல்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து ஜட்ஜ் ஆகும்போது ஐபி வந்து தகவல் கொடுக்குது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு, இவர் வந்து ஒரு கொஸ்டினபிள் நபர்னு சொல்லுது.
ஆமாம்.
இருந்தாலும் அதை கிராஸ் பண்ணிட்டு அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேட் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஏகப்பட்ட சாதகமான தீர்ப்புகளை கொடுத்தது இல்லாமல் அதுக்கப்புறம் நேஷனல் கிரீன் ட்ரிபியூனலில் போய் உட்காந்துட்டு அவர் வந்து முழுக்க முழுக்க அதானிக்கும் வேதாந்தாக்கும் கிளியரன்ஸை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த மாதிரி ஒரு செயல்பாடுனால தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஒத்திசைவு நடக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களோட புரிதல். ஆனால் முழுக்க முழுக்க மோடி அவர்கள் இந்த வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க இல்லையா, ஊழல்வாதிகள் அப்படின்னு குற்றச்சாட்டப்படுறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க கூப்பிட்டு பதவி கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஹேமந்த் பிஸ்வ சர்மா சீஃப் மினிஸ்டர் ஆக்கி விட்டாங்க.
மிஸ்டர் சர்மா
அப்போ அந்த மாதிரி வரும்போது
சுதேந்திர அதிகாரிக்கே வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக மாற்றணும்னு அவரெல்லாம் அந்த மிகப்பெரிய ஸ்கேமில் ஈடுபட்டவர்,
ஆமா ஆமா அப்ப அப்படி இருக்கும்போது ஆர்எஸ்எஸ்க்கு அப்ப உன்னோட அரசியல் பலனுக்காக நீ எங்களை வந்து காவு கொடுக்குற அப்படிங்கிற ஒரு பயங்கரமான அதிருப்தி ஏற்பட்டுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா மோகன் பகவத் வந்து கடைசி ஃபேஸ் எலெக்ஷன், உத்தரப்பிரதேச எலெக்ஷனுக்கு முன்னாடி முக்கியமான உத்தரப்பிரதேஷ்லேயும் இருந்துச்சு, அப்புறம் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு பகுதி இருந்ததுன்னு நினைக்கிறேன் கடைசி ஃபேஸில். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அது என்னன்னா, மால்வால ஒரு ராணி, அந்த ராணிக்கு 400வது பர்த்டேவோ ஏதோ அதை வந்து கொண்டாடுறதுக்கான வீடியோ. அந்த வீடியோவில் அவர் என்ன பேசுறாருன்னா, நீங்கள் பாருங்க வேடிக்கை, ஒரு ராணியை பற்றி என்ன பேசுவீங்க, அவள் வந்து பயங்கர வீரமங்கை, அவள் வந்து எத்தனை இடத்த கட்டுப்படுத்தினா, நம்ம இந்து தர்மத்தை பரப்புனா, அதான் வழக்கமாக நீங்கள் பேசணும்.
வீரமானவங்க. அதான். ஆமாம்,
ஆனால் அதை விட்டு அவர் என்ன பேசுறாரு, அந்த ராணி எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்தா, அந்த ராணி விவசாயிகளை தண்டிக்காமல் இருந்தா, அந்த ராணி வரிச்சுமையை ஏற்றாமல் இருந்தா மக்கள் மேலே. இதெல்லாம் மாடர்ன் ப்ராப்ளம்ஸ். இதெல்லாம் வந்து இந்த ஃபியூடல்னு சொல்கிற அரசு காலத்து ப்ராப்ளம்ஸே கிடையாது. ஆனால் வேணும்ட்டு என்ன சொல்கிறாருன்னா மோடிக்கு வாக்கு போடாத அப்படிங்கிறத வந்து மோகன் பகவத் வந்து சொல்லாமல் சொன்னார். சொல்லாமல் சொன்னது அதை தாண்டி இந்த ஒயரில் வந்து அசுதோஷ் பரத்வாஜ்னு நினைக்கிறேன், அவரும் இன்னும் 2-3 ஜேர்னலிஸ்ட் வந்து அசுதோஷ் வர்ஷ்னேவும் சரி, யோகேந்திர யாதவ் எல்லாருமே போயிட்டு கிரவுண்ட் ரிப்போர்ட் பண்ணுறாங்க எலெக்ஷன் அப்போ. அப்போ சொல்கிறாங்க மாண்டி தொகுதியில் இவங்களுக்கு கங்கனா ரவுத் அவங்களுக்காகட்டும், உத்தரப்பிரதேசில் ஒரு 3 தொகுதிகளில் வந்து ஆர்எஸ்எஸ் பரிந்துரையின் மீறி பாஜக வந்து சீட்டை வந்து போட்டிருக்கு, இவங்களை தோற்கடிப்பதற்கான எல்லா வேலையும் நாங்களே பார்ப்போன்றாங்க. பிஜேபி கேண்டிடேட் தோற்கடிக்க ஆர்எஸ்எஸ் வேலை பார்க்குறோன்னு சொல்லுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்களோட பரிந்துரையை வந்து தூக்கி போட்டுட்டு, ஏன்னா இப்போ ஹிமாச்சல் பிரதேஷ் இப்போ நான் வந்து ரீசெண்டாக அங்கே போயிருந்தபோது மண்டியில் வந்து கங்கனா ரவுட்டுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது இளைஞர்கள் மத்தியில். எங்கள் மண்ணோட பொண்ணு அவ பாரு, இங்கே இருந்துட்டு போயிட்டு எல்லா இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் பாலிட்டிஷியன்ஸையும் அவள் வந்து ஓட விட்றா. நம்மளுக்கு அது கோமாளித்தனமாக தெரியுது. ஆனால் இப்போ சீமான் அண்ணாவை பார்த்தா விசில் அடிக்கிறாங்கல்ல, அவர் வந்து பத்திரிகையாளர்களை அலற விடுறாரு, ஸ்டாலின் அலற விடுறாரு, அமித்ஷாவே அலற விடுறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அந்த மக்கள் வந்து நம்புறாங்க.
பட் அவனுக்கு
அங்கே வந்து பாருங்க, அதே போல் வந்து அவ சம்பாதிக்கிற காசுலாம் இங்கேயே கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறா. ஏன்னா வந்து அங்கே நிறையா ஹோட்டல்ஸு ரிசார்ட்லாம் திறந்து வச்சிருக்காங்க. அப்போ மக்களோட மனநிலையே அப்படி மாறுது. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு நடிகையை போடுறதா, ஹேமமாலினியை போடுறதா, ஐடியாலஜி தெரியாதவங்களை போடுறதா?
ஐடியாலஜி தெரியாத ஒரு ஆள். இப்போ இதில் குறிப்பாக இந்த தேர்தலில் 24 எம்பி தேர்தலில் 108 கேண்டிடேட் வந்து வேற கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு பாஜக சீட்டு கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம்
அது ஒரு கான்ட்ரவர்சியாகவும் மாறி இருக்கு.
ஆமாம். அது வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு பெரிய தலைவலி.
தலைவலி தான்.
அதை வந்து விவேக்ன்ற மராட்டி பத்திரிகை எழுது. விவேக்ன்றது ஆர்எஸ்எஸோட ஆர்கனைசரோட மராட்டி வெர்ஷன் மாதிரி அது எழுதுது. அஜித் பவார் மாதிரி ஊழல்வாதியெல்லாம் கூட வச்சுட்டு தான் அப்புறம் எலெக்ஷன் தோக்காம என்ன செய்வேன்லாம் எழுதுது. அந்த பத்திரிகை ஓப்பனாகவே எழுதுது. அப்போ அந்த மாதிரியான ஒரு டசில் வருது. ஒன்று, ஆர்எஸ்எஸ்க்கான அதிகாரம் பிஜேபிட்ட எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹோல்டு இருக்குன்றது ஒன்று குறையுது. இன்னொன்று, நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஊழல் மயமாகுது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முன்னாடி சொன்னோம் இல்லையா, கௌரக்ஷா, மாடுகளை பாதுகாப்பது, பசுக்காவலர்கள் அப்படின்றது.
ஆமாம்.
இப்போ ஹரியானா அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த டெல்லி ஹரியானா ஹைவேஸு, இல்லை டெல்லி வந்து பஞ்சாப் போகிற ஹைவேஸ் எல்லாத்துலேயுமே வந்து இவங்க இதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க இந்த ஆட்களை. இப்போ இந்த ஆட்களை என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வர வண்டியெல்லாம் மறித்து காசு பார்க்குறது, காசு கொடுக்க முடியாதுன்னா அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு போகிறாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த 300-400 கிலோமீட்டர் ஹைவேஸில் நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் திரட்டுறது அப்படின்னா எவ்வளோ பணச்செலவாகும், எவ்வளோ ஆட்களுக்கு திரட்டுறதுக்கு என்ன கட்டமைப்பில் உருவாக்கணும். இது ஒன்று. இன்னொரு பக்கம் லவ் ஜிஹாத், எங்கள் உத்தரப்பிரதேசத்தில் லவ் ஜிஹாத். அந்த லவ் ஜிஹாத் பார்த்தீங்கன்னா ரமணா படத்தில் வர மாதிரி சொல்கிறாங்க. எல்லா ஆஃபீஸ் எல்லா காலேஜிலும் ஒருத்தர் இருப்பான் நான் லவ் ஜிஹாத் ரிப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு
ஓ,
சொல்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு இஸ்லாமிய பெண்ணையோ இல்லை இஸ்லாமிய ஆணையோ ஒரு இந்து லவ் பண்ணிட்டா அந்த வாரம் வெள்ளிக்கிழமை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ல யோகி ஆதித்யநாத்துக்கு போயிருமா அது.
நீங்கள் லவ் பண்ணுறது உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத்துக்கு தெரியும். அந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும்னா அப்போ எந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும். இந்த பணப்புழக்கம் வந்து ஆர்எஸ்எஸ் ஊழல் மயமாக்குது அப்படின்றாங்க. ஏன்னா கரப்ட் ஆக்கிருச்சு, ஊழல் மயமாக்குது.
ஸ்ட்ரக்சரே கரெக்ட் ஆகிடுச்சு.
அவன் வந்து இன்னைக்கு பாருங்க, ஆர்எஸ்எஸ் முன்னாடி வந்து எனக்கு சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு, ஆர்எஸ்எஸ்காரன் அப்படின்னா வந்து பாரகான் செருப்பு தான் போட்டிருப்பான். ஒரு ஜோல்லா பையன் மாட்டிக்கிட்டு பார்த்தா அப்படி ஒல்லியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கிடைக்கிற இடத்துல ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. நுனி நாக்கில் வந்து மந்திரங்களை ஞாபகம் வச்சுருப்பாங்க.
இல்லை, அவங்க ஒரு மிஷினரி மாதிரி தான் வேலையை பார்ப்பாங்க.
ஆமாம், வேலை பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் அப்படின்னா அவன் பயங்கர ரியல் எஸ்டேட் பெரிய புரோக்கராக இருக்கிறான். அவன் வந்து பொலிட்டிக்கல் இங்கே இவங்கள்ட்ட மீட்டிங் வாங்கி தரான், அவங்கள்ட்ட மீட்டிங் வாங்கி தரான். இப்போ அண்ணாமலை வந்து என் மண் என் மக்கள் பஸ் யாத்திரை போனார் இல்லையா, அந்த யாத்திரையில வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்மேன், இந்த சிறு குறு தொழில் பண்ணுறவங்க எல்லாத்தையும் கூட்டு போய் காட்டி அதுக்கு ஒரு காசு வாங்குறது. இந்த மாதிரி கட்டமைப்பு ரீதியாக ஆர்எஸ்எஸ் வந்து ஊழல் மயமாக இருக்குது. இது அதாவது ஆர்எஸ்எஸ்க்கான ஹோல்டு, ஆர்எஸ்எஸ் ஊழல் மயமானது. ஆனால் இதில் அடியில் புகையிற பிரச்சனை இந்த சோஷியல் இன்ஜினியரிங். அது எங்கே வெளிப்பட்டுச்சுன்னா, மோகன் பகவத் வந்து ஜூன் 10ஆம் தேதி ஒரு உரையாற்றுறார். அதில் என்ன சொல்றாருன்னா, ஒரு கரசேவக்கு வந்து ஆணவம் கூடாது, ஆணவம் இருந்தால் அழியத்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 17ஆம் தேதி 2024 ஜூன் 17ஆம் தேதி வந்து அவர் யோகி ஆதித்யநாத்தை பிரைவேட் மீட்டிங், அதாவது ரகசிய மீட்டிங் கிடையாது, பிரைவேட் மீட்டிங், அதாவது நாங்கள் மீட் பண்ணுறோன்னு உனக்கு தெரியணும், ஆனால் நாங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு மீட்டிங்.
ஆ தெரியும்.
இது நடந்து முடிஞ்சோனவே அடுத்த பாஜக மாநில குழு மீட்டிங்ல கேஷவ் பிரசாத் மௌரியா, சஞ்சய் நிஷாத், அனுப்பிரியா பட்டேல் அப்படின்ற 3 ஓபிசி தலைவர்கள் மீட்டிங்லேயே எந்திரிச்சு யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக பேசுறாங்க. என்ன த்ரெட் அப்படின்னா, இந்த 3 பேரும் பிஜேபி ஆட்கள். யோகி ஆதித்யநாத் ஆர்எஸ்எஸ் ஆள். அவர் ஆர்எஸ்எஸ் அப்படின்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் அவரோட வரலாறு. ஹிந்து யுவ வாகினி அப்படின்ற ஒரு அமைப்புல இருந்து வராரு. நேயர்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் ஆபத்தாகவும் தெரியக்கூடிய ஒரு செய்தியை சொல்கிறேன். அவர் முதல் முதல்ல ஃபேமஸ் ஆனது எப்படி அப்படின்னா, இந்து யுவ வாகினி அந்த சேவர்களை கூட்டு போயிட்டு இஸ்லாமிய மக்களின் சமாதியை நோண்டி அங்கே இருக்கிற சடலங்களை அந்த எலும்பு கூடுகள்லாம் எடுத்து வெளியே போட்டார். அதில் தான் அவர் ஃபேமஸ் ஆனார். அது ஒரு துப்பாக்கி சூடு நடந்து ஒரு இஸ்லாமியர் இறந்து போனார். அதில் அப்படி இருக்கிற நபரை ஆர்எஸ்எஸ் வந்து பாரு நம்மளுக்காக எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறான். ஏன்னா ஆர்எஸ்எஸ்காரங்க அவர் மேடையில் வச்சுக்கிட்டு இஸ்லாமிய பெண்களை வன்புணர்வு செய்யுங்கன்னு பேசியிருக்காங்க. அதை அந்த மேடையில் உட்காந்து ரசிச்சிருக்காரு. அப்படியாப்பட்ட நபர் தான் உங்களுக்கு தேவைப்படும்னு ஆர்எஸ்எஸ் வந்து அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங் மேன், இவர் தான் வந்து மோடிக்கு எதிரான ஆல்டர்னேட்டிவ்னு பார்க்குது. அதை வெளிப்படையாகவே பொசிஷன் பண்ண ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஓபிசி சாதிகளில் பொசிஷன் பண்ணாங்களே, நான் சொன்னேன் 2017க்கு வந்து அமித்ஷா ஒரு சோஷியல் இன்ஜினியரிங், அவங்கள வச்சு இவரை வந்து அவுட்ஸ் பண்ண பார்க்குறாங்க.
ஆமாம்
குறிப்பாக என்ன, இப்போ சஞ்சய் நிஷாத் அப்படின்றவர்லாம் அவர் பிஜேபிக்கார் கிடையாது. அவர் வந்து அந்த ஊரில் வந்து ஜான் பாண்டியன் மாதிரி சொல்லலாம். அவர் வந்து இந்த நிஷாத் அப்படின்ற ஜாதிக்கு அவர் வந்து குரல் கொடுப்பவர் அப்படின்றது. அந்த அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பிஜேபிக்குள்ளே இன்டகிரேட் பண்ணிட்டாங்க. எப்படி சரத்குமார் வந்து தன் கட்சியை வந்து பிஜேபிக்குள்ளே இன்டகிரேட் பண்ணாரோ அந்த மாதிரி இன்டகிரேட் பண்ணிட்டாங்க. ஸோ அனுப்பிரியா பட்டேல், அவங்க ஒரு பட்டேல், இவர் நிஷாத், கேஷவ பிரசாத் மௌரியா அப்படிங்கிறவரும் மௌரியா, அந்த மௌரியான்ற லாஸ்ட் நேம்க்குரிய ஒரு சாதி ஒன்று இருக்குது. இவங்க எல்லாமே ஓபிசி தலைவர்கள். இவங்க வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. இந்த சண்டை முழுக்க முழுக்க வெடிச்சு என்ன ஆகுதுன்னா, ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இவர் டெல்லிக்கு போறாரு, இவர் கூப்பிடுற மீட்டிங்க்கு இவங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்கன்ற மாதிரி ஒரு சண்டை போய் ஆகஸ்ட் 21ஆம் தேதி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 2024 ஆகஸ்ட் 21ஆம் தேதி, எப்பா இப்படியே போச்சுன்னா இடைத்தேர்தல் வந்து 10 தொகுதியில் இருக்குது. ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னா போடுறதுக்கு ஆள் இல்லாமல், எப்படி கேண்டிடேட் போடவே ஆள் இல்லாமல் அசம்பிளியில் நின்னவங்களே தூக்கி எம்பிக்கு போட்டாங்க பிஜேபி.
ஆமாம்.
அப்போ 10 தொகுதி வந்து காலி ஆயிடுச்சு. அப்போ அந்த 10 தொகுதிக்கு வந்து எலெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்படி வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் அடிச்சுக்கிட்டு நாரணம்னா யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க, மக்களும் நம்ம மேலே நம்பிக்கை இழந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி ஒரு ஒற்றுமைக்கான நிகழ்வுன்னு ஆர்எஸ்எஸ் வந்து பிளான் பண்ணுது. இது என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த மீட்டிங்கை போட்டு எல்லாரும் பேசி கடைசியில் கையெல்லாம் குலுக்கி கையை தூக்கி ஒன்றா எல்லாம் கை தூக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணி நம்ம மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை விதை போன்றதான் பிளான். பிஜேபி இதை கசிய விடுது. இந்த பிளானை வெளியே கசிய விட்டு அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் கேன்சல் ஆகுது. அப்புறம் இதுக்கெல்லாம் நடந்ததுக்கப்புறம் மகாராஷ்டிரா எலெக்ஷன் இருக்குதுப்பா, 10 எலெக்ஷன் இருக்குப்பா அப்படின்னு பெரிய பணப்புழக்கங்கள், பெரிய டீல்கள், பேச்சுவார்த்தைலாம் நடத்தி நடத்தி ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் ஒன்றா சேர்த்தாங்க.
கேரளால கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு உள்ள, 3 நாள் பேச்சுவார்த்தை.
அப்போ கூட பாருங்க, அந்த சம்பல்ல வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா போய் ஒரு கோயிலை நோண்டுச்சு. ஒரு கோயிலை நோண்டி அங்கே வந்து துப்பாக்கி சூரில் 5 பேர் இறந்து போனாங்க.
ஆமா,
அப்போ பார்த்து மோகன் பகவத் வந்து அறிக்கையை விட்டார், நம்ம வந்து எல்லா மதங்களோடையும் தோண்டிட்டு கூட வேலை கிடையாதுன்னு.
எல்லா மசூதிகளையும் தொட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, அது நம்ம வேலை கிடையாது.
அப்போ பாருங்க, அந்த கட்டமைப்பு ரீதியாகவே பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு பெரிய புகைச்சல் இருக்கு. அப்போ அதனால தான் நம்ம பார்க்குறோம், இப்போ பார்க்குறோம் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு வந்து பிஜேபி வந்து ஆர்எஸ்எஸ் வேண்டியதை தாண்டி ரொம்ப தூரம் போகுது. ஆர்எஸ்எஸ்க்கு அதனால ஈடு கொடுக்க முடியல. என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து Z+ பாதுகாப்பு போட்டிருக்காங்க.
ஆமா
எல்லாரும் மீன் போட்டாங்க, யோ உன்னைய பாதுகாக்கலையா, உன்னைய வேவு பார்க்குறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி மோகன் பகவத்தை சுற்றி ஒரு 300 பேர் இருக்காங்க. 300 பேர் பாதுகாப்பு அப்படின்னா அவர் வந்து ஒரு பாத்ரூம் கூட மோடிக்கு தெரியாமல் போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பில் வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது what is the future of RSS அப்படிங்கிறது எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஏன்னா இங்கே நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து எப்பயுமே இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஒரு இன்டர்நேஷனல் நெட்ஒர்க்காக, அதை நம்ம வந்து விரிவாகவே இன்னொரு இதில் பேசுவோம், இன்டர்நேஷனல் நெட்ஒர்க்காக இயங்கிருக்குது.
ஆமா.
ஆனால் இப்போ அந்த இன்டர்நேஷனல் நெட்ஒர்க் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வெளியுறவுத்துறை கொள்கை டிஸ்கஷன் நெகோசியேஷன்லேயே ஆகட்டும், இல்லை அந்தந்த அரசாங்கங்களில் பங்கு வகிப்பதாகட்டும், அப்படி பதவி கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ அவங்க ஆர்எஸ்எஸ் ஹோல்டை விட்டு இந்த பிஜேபி அதானி இந்த ஒரு பயங்கரமான ஒரு மூலதனம், ஒரு பணப்புலங்கிற நெட்வொர்க்கில் அவங்க போகிறாங்க, பதவி பணம் அப்படின்னு போகிறாங்க. இதனால ஆர்எஸ்எஸ் செய்ய வேண்டிய இந்த இந்து ராஜ்ய காரியம் வந்து தடைப்பட்டு போகும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பெரிய அபாயமாக இருக்குது.
பட் ஆனால் ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாக்களை இவங்க சக்ஸஸ் தானே பண்ணுறாங்க. காஷ்மீரை அது வந்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க, ராமர் கோயிலை கட்டிட்டாங்க, அடுத்தது யூசிசிக்கான ப்ராசஸும் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
பட் ஏதோ ஒரு வகையில் ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாக்கள் சக்ஸஸ் தான் ஆகிற மாதிரி தோணுது.
இப்போ அதுதான், இப்போ நம்ம ராமதாஸோட அஜெண்டா வந்து இந்து முன்னணி பாஜக சேர்ந்து சக்ஸஸ் தான் பண்ணுது. அது வந்து அந்த சாதியின் மத்தியில் சாதி வெறியை தூண்ட தான் செய்யுது. இருந்தாலும் தன்னோட கட்சி இறையாண்மை பறி போகுது இல்லையா, ஹோல்டு போகுது.
தனக்கான ஹோல்டு போகுது.
இப்போ இன்னைக்கு மோடி அமித்ஷா இப்படி பண்ணலாம், நாளைக்கே அவங்க பின் வாங்கிட்டாங்கன்னா இப்போ காஸ்ட் சென்சஸ் வேணாம் அப்படின்றது ஆர்எஸ்எஸ் நிலைப்பாடாக இருக்கும். இன்னைக்கு மோடி வந்து வேற அரசியல் நிர்பந்தத்தினால காஸ்ட் சென்சஸ் வேணும்னு போகிறாங்க.
ஆமாம்,
ஓபிசி இப்போ வந்து அங்கே சஞ்சய் நிஷாத், கேஷவ் பிரசாத் மௌரியா இவங்க எல்லாமே நிறைய கோரிக்கைகள்னா இப்போ 10.5% ரிசர்வேஷன் மாதிரி அங்கே ஏகப்பட்ட கோரிக்கைகள் இருக்குது. பட்டியல் வெளியேற்ற மாதிரி பட்டியலுக்குள்ள திருப்பி எங்களை எஸ்சி பட்டியலுக்கு மாற்றுங்க, இல்லை ஓபிசிக்கும் எஸ்சிக்கும் நடுவில் இந்த மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் இல்லாமல் இன்னொரு பட்டியலை உருவாக்க அதில் எங்களை போடுங்கன்ற மாதிரி கோரிக்கைகள்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்தது அப்படின்னா இது ஆர்எஸ்எஸ்க்கு உகந்தது கிடையாது அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆர்எஸ்எஸ் வந்து ஆக்சுவலி முதல்ல உலகமயமாக்கலுக்கு ஆதரவாலாம் கிடையாது. அவங்க வந்து தீவிரமாக உலகமயமாக்கலுக்கு எதிர்த்தவங்க. அவங்களுக்கு வந்து பொருளியல் கொள்கைன்னு ஃபர்ஸ்ட் ஒன்று கிடையாது. அவங்க காந்தியன் சோசியலிசம் தான் அவங்க பொருளியல் கொள்கையாக இருந்துச்சு. பாருங்க, காந்திக்கும் சம்மந்தம் கிடையாது, சோசியலிசத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அவங்களோட பொருளியல் கொள்கையே காந்தியன் சோசியலிசம். காந்தியன் சோசியலிசம்னா என்னது? எல்லா கிராமங்களும் தற்சார்பாக மாறணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இருக்கணும்.
எல்லாரும் அவன் ஜாதி வேலைக்கு போங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரியான ஒரு திட்டத்தை தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க இல்லையா. இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து உலகத்தில் இருக்கிற இந்த ஏகாதிபத்தியம்னு சொல்ற அந்த செக்ஷனோட இவங்க இன்டகிரேட் ஆயிட்டாங்கன்னா ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒன்று கடைசியில் வந்து வெறும் இவங்க கை காட்டுற இடத்துல பாயிற ஒரு கூலிப்படையாக தான் மாறி போவோம் அப்படின்றது ஆர்எஸ்எஸ்க்கு எப்பயுமே ஒரு அதிருப்தி இருக்குது. ப்ளஸ் அதான் சொன்ன மாதிரி இந்த சோஷியல் இன்ஜினியரிங், நாளைக்கு ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலில் கூட இருக்கலாம். ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு ஓபிசி எஸ்சிஓ தலைவராக இருந்து அவர் தான் இங்கே இந்து மதம் எப்படி போகணுங்கிறத வழி நடத்துறாருங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு ஒருபோதும் உகந்தது கிடையாது. அந்த இடத்துக்கு வந்து மோடி அமித்ஷா கொண்டு போயிடுவாங்களோன்ற அச்சமும் ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கு. அதனால தான் 75 வயசு 75 வயசுன்னு 75 வயசுன்னு சொல்றாரு இல்லையா. மோடிக்கு 6 நாள் முன்னாடி இவருக்கு 75 வயசு ஆகுது. அப்போ பார்த்தா இவர் தான் முதல்ல வந்து பதவி விலகணும்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் அதை பின்பற்றுறது கிடையாது போல இருக்கு. எனக்கு இதுக்கு முன்னாடி சுதர்சனா இருக்கட்டும், இல்லை வந்து தத்தாரேயா, ரஞ்சித் சிங், யாருமே வந்து 75 தாண்டி இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா
ஒரு 2-3 வருஷம் இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க. அதே விளக்கத்தை தான் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அதை மதிக்கிறோம். என்ன இதுல பாருங்க, இதுல எவ்வளவு சட்ட நுணுக்கங்கள் பாருங்க. 75 வயசுக்கு மேல இருக்கக்கூடாதுங்கிறது கரெக்ட் தான், மோடி இருக்க மாட்டாரு. ஆனா 24 தேர்தல் நிற்கும் போது ஜெயிக்கும் போது அவருக்கு 75 ஆகல. அப்போ 29 எலெக்ஷனை நாங்கள் மோடியை கீழே இறக்கலாம், அதை பற்றி அப்போ பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்கள் வந்து பிஜேபி தரப்புல வந்து சொல்லப்படுது.
அமித்ஷாவை பேசும்போது பிரச்சாரத்தில் போன தடவை ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பிய கேள்விகள், நீங்கள் வந்து மோடிக்காக ஓட்டு போடாதீங்க, மோடி பிரதமராக இருக்க போகிறதில்லை அப்படின்னு சொன்னப்போ இல்லை இல்லை 29 வரைக்கும் அவர் தான் இருப்பார், அவர் ஆட்சி தான் அப்படிங்கிறத அமித்ஷா வந்து வலியுறுத்தி சொன்னார்.
ஆமாம், அப்போ 29 அப்படிங்கிறத இப்போ வந்து ஒரு சாக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, இப்போ மோகன் பகவத் பதவி விலகுனா அடுத்து வரப்போகிற ஆள் ஆர்எஸ்எஸ் சீஃபாக ஆக போறாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஆள் அவர் பிஜேபி ஆள், முழுக்க முழுக்க மோடியால் தயார் செய்யப்பட்ட குரூமிங் செய்யப்பட்ட ஒரு ஆள். அப்போ ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது முன்னாடி பிஜேபிக்கு வழி நடத்தும் ஒரு தாய் கழகமாக இருந்த ஒரு அமைப்பு இன்னைக்கு பிஜேபியின் ஒரு விங்காக மாறப்போகுது அப்படிங்கிறது வந்து மோகன் பகவத் காட்டும்.
கழகம்.
ஆர்எஸ்எஸோட ஹார்ட்லைனர்ஸ்ன்னு சொல்கிற கடுங்கோட்பாட்டுவாதிகள் யாருக்குமே உகந்ததில்லை அப்படிங்கிறனால தான் இந்த முரண் பெருசாக வெடிக்குது.
இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப தியரட்டிக்கலாகவும் அதே சமயத்தில் ஃபேக்ட் எடுத்து வச்சு கம்பேர் பண்ணி ரொம்ப இதாக சொல்லியிருக்கீங்க. ஏதோ ஒரு வகையில் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான முரண்பாடு அப்படிங்கிறது வந்து ஜனநாயக சக்திகள் எப்படி அதை அணுகணும்? இப்போ இந்த ரெண்டு சண்டையை நாம் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேர்த்துக்கு சண்டை நடக்கிறத ஒரு இடதுசாரிகளோ இல்லை ஜனநாயக சக்திகளோ ஒரு லிபரல் ஃபோர்ஸ் அது எப்படி அதை பார்க்கணும், நாம் எப்படி அதை எடுத்துக்கணும் இந்த சண்டையை?
இதை நம்ம வந்து லாபகரமாக எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க முடியும்னு பார்க்கணும். என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல கிளாசிஃபிகேஷன்லேயே எது பிஜேபி எது ஆர்எஸ்எஸோட வேலைங்கிறது நம்மளுக்கு ஒரு தெளிவு வேணும். அந்த வேலை பிரிவினையை சொன்னோம் இல்லையா, அந்த வேலை பிரிவினையை அவங்க எப்படி பண்ணுறாங்க நம்ம துல்லியமாக கணிக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அதானிக்கு வந்து இஸ்ரேலில் போர்ட் வாங்கி தரது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா கிடையாது.
ஆமாம்,
ஆனால் விஸ்வகர்மா ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அப்போ எதை நடைமுறைப்படுத்துவதில் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒன்றிணைவாங்க, எதை நடைமுறைப்படுத்துவதில் அவர்கள் பிளவு ஏற்படும் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா?
காஷ்மீரில் அதானிக்கும் பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கும் நிலம் வாங்கி தர்றது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா இல்லை, ஆனால் காஷ்மீரை டிஸ்மேண்டில் பண்ணணுங்கிறது அவங்க அஜெண்டா.
ஆமாம், இல்லை டிஸ்மேண்டில் பண்ணுறது. அப்போ இந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டோம்னா இவங்களோட பாயிண்ட் ஆஃப் டைவர்ஜென்ஸ் எங்கெங்க எங்கே விலகி போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அங்கெல்லாம் நம்ம வந்து எஃபர்ட்ஸை ஜாஸ்தி பண்ணணும். ஏன்னா அவன் பிரிஞ்சிருக்கான் அப்படின்னும் போது அவன் வந்து நம்மளை எதிர்க்க வந்து டக்குன்னு ஒன்றிணைய மாட்டான். அப்போ அந்த இடங்களெல்லாம் நம்ம வந்து நம்ம இதை வீரியப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கு தான் இப்போ அதுக்கு பதில் ஏன்றக்கான ஏன்ட்ட கிடையாது. ஏன்னா நான் தேசம் முழுக்க ஆய்வு பண்ண முடியாது.
ஆமாம்,
ஆனால் இந்த ஆய்வுகளை வந்து இடதுசாரிகள் அந்தந்த பகுதிகளில் வேலை பார்க்குறவங்க பண்ணலாம். எந்தெந்த இடத்துக்கெல்லாம் வந்து இப்போ சில இடங்கள்லாம் சில பொது நிகழ்ச்சிகள்லாம் ஆர்எஸ்எஸ்காரங்க நம்ம இருக்கிற நிகழ்ச்சிக்கும் வருவான். அவன் வந்து இல்லைங்க கட்சி கிட்சி அவன் இது ஏரியா நிகழ்ச்சிங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது நடக்கும், மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும். அதில் ஆர்எஸ்எஸ்காரங்களும் இருப்பாங்க, திராவிட சித்தாந்தத்தை பயில்றவங்களும் இருப்பாங்க, திமுக அதிமுக எல்லா கட்சியும் இருக்கும். ஏன்னா அது வந்து காலகாலமாக மக்களுக்கு நடக்கிறது அப்படின்றது. யாராவது ஒருத்தன் வெளியே போயிட்டாலும் இன்னொருத்தங்க ஹோல்டு பண்ணிடுவான்னு எல்லாருமே வந்து அட்டண்டன்ஸை போட்டுருவாங்க. அப்போ இந்த மாதிரி மக்கள் ஒன்றிணைற இடம் எது, அதில் ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு என்ன ரோல் இருக்குது, எந்தெந்த இடத்துலலாம் அவங்க சேர்ந்து பயணிக்கிறாங்க, எந்தெந்த இடத்துலலாம் ஒருத்தர் இன்னொருத்தருக்கே முட்டிக்குது அப்படின்றலாம் ஆராய்ஞ்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி முரண் வெடிக்கும் போதெல்லாம் இந்த முட்டிக்கிட்டு இருக்கிற இடம் எல்லாத்தையும் நம்ம ரீகேப்சர் பண்ணிடலாம். இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது.
அது இப்போ RN Ravi மாதிரி, அண்ணாமலை மாதிரி பல அட்வொகேட்ஸ், குறிப்பாக ராமர் கோயிலுக்கு தீர்ப்பு கொடுத்த 5 நீதிபதிகளுமே உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி சந்திரசூட் முதல் கொண்டு எல்லாருமே நீங்கள் நல்ல பதவிகளில் தான் உட்காந்துருக்காங்க.
ம் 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 அவர் குவார்டர்ஸ்லேருந்து வெளியே போக மாட்டாரு, அவர் உட்காந்துக்கிட்டு.
சொன்ன மாதிரி போட மாட்டாங்க. இப்போ அஜித் தோவலனுடைய மகன் நடத்திட்டு இருக்கக்கூடிய விவேகானந்தா ஃபவுண்டேஷன், இப்போ இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் கோர் ஆர்எஸ்எஸ்லேருந்து வர்றவங்க கிடையாது, ட்ரௌசர் போட்டவங்க கிடையாது.
விவேகானந்தா பணம். ம் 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 ஆமாம் ஆமாம்.
இவங்க நீங்கள் அண்ணாமலை முதல் கொண்டு ட்ரௌசர் போட்டவங்க கிடையாது.
ம்
ஆனால் எல்லாருமே இன்னைக்கு உச்சபட்சமான பதவியில் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஆர்எஸ்எஸ் ட்ரௌசர் போட்டு வளர்ந்த ஒருத்தனை உட்கார விடாம தடுத்திருக்கு பாஜக. அவங்க வேற ஒரு அஜெண்டாவை செட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ இதை நம்ம வந்து கிளியராக பார்க்கணும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடவடிக்கை நடக்குது அப்படின்னு. ஆர்எஸ்எஸ் குறித்து இன்னும் விரிவாக தொடர்ச்சியாக நம்ம நிறைய காணொலிகளில் இதை பற்றி நம்ம ரொம்ப விரிவாக விவாதிப்போம்.
பேசுவோம்.
இப்போ இந்த விவாதத்துக்கு உங்களுடைய நேரத்தையும் கருத்தையும் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.